அன்பார்ந்த Top News Tamil channel அன்பர்களே, அடிய Namakkal Ganesa Iyer வணக்கங்களுடன் விகாரி வருடத்திய மீனராசி பலன்களை இப்போது பார்க்க இருக்கிறோம். உங்கள் செயல்பாடுகளினால் மிக சிறப்பாக செயல்படக்கூடிய மீனராசி அன்பர்களே, இந்த விகாரி வருடத்திலே உங்களுடைய ஜென்ம ராசிக்கு தனஸ்தானத்திலே சூரிய பகவான் பகலவன் உச்சநிலை. உங்கள் ஜென்ம ராசிக்கு தைரிய வீரிய ஸ்தானத்திலே அங்கார பகவான், சதுர்த்த கேந்திரத்திலே கருணாகம் சர்பராஜா குரு பகவான் சனி பகவான் பார்வையுடன், தசமத்திலே குரு பகவான் சூரிய பகவான் கேது பகவான், குரு பகவான் சனி பகவான் கேது பகவான் சங்கமம் சேர்க்கை. எப்படி இருக்க போகிறது இந்த வருடம் உங்களுக்கு? திருமணமாகாத கன்னியர் வரனுக்கு நல்ல வரன்கள் கிடைத்து, விருப்பமானபடி வரன்கள் கிடைத்து நல்லபடி திருமணம் நடக்கக்கூடிய ஒரு வருடம் இந்த வருடம். மறக்க முடியாத இனிய சம்பவங்கள் இன்றைய வருடத்திலே உங்களுக்கு நடக்க இருக்கின்றன. தொழில் நல்ல அபிவிருத்தி அடைந்துவிடும். சுபகாரியங்கள் கைகூடி மனமகிழ்ச்சி தருகின்ற காலம் இந்த வருடம். ஒரு சிலருக்கு வீடு, மனை, வண்டி, வாகன யோகம் நல்ல முறையிலே வந்து சேரும். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடும். உற்றார் உறவினர் ஆதரவும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். வாரா கடன்கள் அனைத்துமே உங்களுக்கு வசூலாகிவிடும். குடும்ப தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கும். மனோபலமும் தைரியமும் நன்கு விருத்தியாகும். புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். அனைத்து பிரச்சனைகளுமே மறைந்து மனம் மகிழ்ச்சியிலே நடனமாடும். பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைத்துவிடும். பெற்றோர்களுடைய உதவியும் உங்களுக்கு ஒருங்கே அமைந்துவிடக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கும். மிகவும் சிறப்பான வருடம்தான் இந்த வருடம். புதிய தொழில் தொடங்கவும் புதிய முதலீட்டுகளுக்கு வங்கி கடன்கள் எளிதில் கிடைத்தும் தொழிலிலே நீங்கள் புதிய முயற்சிகளை சிறப்பாக புகுத்தி அதனால் லாபமடைய செய்வதற்கும் உண்டான அற்புதமான வருடமாக இந்த வருடம் இருக்கப் போகிறது. எதிரிகள் போட்டியாளர்கள் அடங்கி போய் விடுவார்கள். குடும்பத்திலே அமைதியும் மகிழ்ச்சியும் மேலோங்கும். சமூகத்திலே மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பெயர், புகழ் என கொடிகட்டி பறக்கும். ஆடம்பர பொருள் மோகம் உங்களுக்கு சற்று இருக்கும் என்றாலும் அதை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். பெண்கள் அவர்கள் விருப்பப்படிய ஆடை ஆபரண சேர்க்கையை அமைத்துக் கொள்வார்கள். தாயார் வழியிலே ஒரு சிலருக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். தேவைக்கேற்ற வருமானம் உங்களுக்கு அமைந்து அந்த வருமானத்திலே சில சேமிப்புகளையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். கொடுக்கல் வாங்கல் மிக சிறப்பாக அமையக்கூடிய ஒரு வருடம் இந்த வருடம். முகமோ பிரகாசமாய் ஜொலிக்கும். உடல்நலம் சீராக இருக்கும். விருந்தினர் வருகை உங்கள் இல்லத்திலே அதிகமாகி சுபவிரயத்தை கொடுத்தாலும் இல்லம் விருந்து விழா கொண்டாட்டம் என மகிழ்ச்சியிலே திளைக்கும். மங்கள ஒளியும் மழலை ஒளியும் அடிக்கடி கேட்கும் காலம் இந்த வருடம். அண்டை அயலாரிடத்திலே நல்ல நட்புறவு பேணி உதவிகளை பெறுவீர்கள். அனைத்திலும் வெற்றி, எல்லோரிடத்திலும் நற்பெயர் என உங்களுக்கு மிக நல்ல காலமாக இந்த வருடம் விளங்குகிறது. உத்தியோகஸ்தர்கள் மேல் அதிகாரிகளிடம் பரிசும் பாராட்டினையும் பெறுவார்கள். அவர்கள் விரும்பும் இடத்திற்கு இடமாற்றமும் விரும்பிய ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் நல்லபடியாக பெற்றுவிடுவார்கள். பல விதங்களிலே வருமானம் வருவதால் சேமிப்பு உங்களுக்கு கணிசமாக உயரும், செலவு குறையும். குழந்தைகள் நல் பெயர் பெற்று நற்செய்திகளை கொண்டு உங்களுக்கு சேர்ப்பார்கள். மாணவர்கள் கடின உழைப்பிற்கு அவர்கள் எதிர்பாராத வண்ணம் மிகச்சிறந்த மதிப்பெண்களை பெற்று ஆசிரியர், பெற்றோர் என அனைத்து தரப்பிலும் பாராட்டுகளை பெற்று விடுவார்கள். எதிர்கால அஸ்திவாரம் அவர்களுக்கு மிகவும் பலமானதாக இருக்கும். வெள்ளிக்கிழமை ராகு காலம் 10:30 to 12 என்கின்ற நேரத்திலே துர்க்கைக்கு எலுமிச்சை கனி கொண்டு நெய் விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபட வேண்டும். ஓம் ஸ்ரீ காத்யாயினியை நமக என்கின்ற மகாமந்திரத்தை 21 முறைக்கு குறையாமல் ஜபித்து வாருங்கள். உங்களுக்கு உங்கள் குடும்பத்தாருக்கு எல்லா நாளும் பெற்றுத்தர எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.